அனைவருக்கும் அன்புசால் அருமை தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ்க்குரல் நேரம். நம் குரல் தமிழ்க்குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் இன்னா 40, the undesirable 40 with English explanations. மணியிலாக் குஞ்சரம் வேந்து ஊர்தல் இன்னா. துணிவு இல்லார் சொல்லும் தருகண்மை இன்னா. பணியாத மன்னர் பணிவு இன்னா. இன்னா பிணியன்னார் வாழும் மனை. பட்டம் கட்டப்படாத யானையின் மீது உட்கார்ந்து அரசன் நகர்வலம் செய்தல் இன்னாதது. வீரமே இல்லாத கோழை பேசக்கூடிய வெட்டி பேச்சு விரும்பத்தகாதது. தகுதியில்லாத மனிதர்களை கும்பிட்டு வணங்குதலும், நோய் போல வீட்டில் கூடவே இருந்து கொண்டு உயிரை வாங்கும் மனைவியரும் நன்மை பயக்காதவை. It is not good the king rides on the elephant without crown. It's not fair the cowards deliver courageous dialogue. Worshipping or wishing the human beings without eligibility and the wives remain as a disease, torture forever are undesirable.